thiruvalluvar இன் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி மூன்று, அதிகாரம் porulseyalvagai. அமெரிக்காவில் ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலையின் ஓரமாக ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. பழுதான அதன் சக்கரத்தை சரியாக மாட்ட முடியாமல் ஒரு பெண் தவித்துக் கொண்டிருந்த போது அங்கே வந்த ஒருவர் உடனே அவருக்கு உதவி செய்தார். அப்போது அந்த பெண் அவரை பார்த்து, இந்த உதவிக்காக எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் இந்த வாகனத்தை கலற்று மாட்டும் பணியினை செய்ய எனக்கு தெரியாது, அது எனது தொழிலும் இல்லை, நான் செய்தது ஒரு உதவிதான், அதனால் எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் பத்திரமாக சென்றால் அது போதும் என்றார். அப்போது அந்த பெண், நீங்கள் மட்டும் இந்த நடு வழியில் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் எனது கதி என்னவாயிருக்குமோ, அதனால் தங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ தயங்காமல் கேளுங்கள், கொடுக்கிறேன் என்றார் அந்த பெண். அதற்கு அவர், அம்மையீர், எனது பெயர் பிரெயின் ஆண்டர்சன். அடுத்த முறை தாங்கள் யாராவது உதவி தேவைப்படுகிறவரை பார்த்தீர்கள் என்றால் எனக்கு கொடுக்க நினைக்கின்ற அந்த தொகையை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு என்னை மனதில் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள், அதுபோதும் என சிரித்துக்கொண்டே தனது வழியை பார்த்து சென்று விட்டார். சில மைல் தூரம் சென்றதும் ஒரு சிறிய உணவகத்தில் தனது காரை நிறுத்திவிட்டு உணவருந்தச் சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு வேகமாக வந்து அப்பெண்ணின் முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். சாப்பிட என்ன வேண்டும் என கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார். அப்போது அந்த பெண் மிகவும் கஷ்டத்தில் உள்ளதை முகக்குறிப்பின் மூலம் தெரிந்து கொண்ட அந்த பெண் சாப்பிட்டு முடித்ததும் அவருக்கு நூறு டாலர் கொடுத்தார். அதை கொடுக்கும்போது வழியில் அவர் சந்தித்த பிரெயின் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டணத் தொகை போக கல்லாவிலிருந்து மீதி சில்லறை வாங்கி கொண்டு வருவதற்குள் உணவருந்திய பெண் வெளியேறி காரில் கிளம்பி போய்விட்டார். அடடே, மீதியை வாங்காமல் போய்விட்டார்களே என நினைத்து கொண்டே அவரது மேஜையில் பார்த்தால் கை துடைக்கும் துணிக்கு கீழே இன்னும் நானூறு டாலர் பணம் இருந்தது. கூடவே ஒரு துண்டுச்சீட்டில் பெண்ணே, இந்த பணம் உனக்குத்தான். இந்த சமயத்தில் உனக்கு இது தேவைப்படலாம். மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒரு நபர் எனக்கு உதவி செய்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போது நான் உனக்கு உதவி செய்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த அன்பு சங்கிலி அறுந்து விடாமல் இருக்க உதவி தேவைப்படும் வேறு ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் என்று எழுதி வைத்திருந்தார். அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வதென்று அந்த பணிப்பெண்ணும் அவரது கணவரும் அதிகமாகவே கவலைப்பட்ட நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது. இரவு வீட்டிற்கு சென்றதும் அந்த பணிப்பெண் தனது கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக விவரித்து, எல்லாம் இறைவனின் அருளால் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது, எனது பிரசவ செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அவரது கணவர் பிரெயின் ஆண்டர்சனிடம் அந்த பணிப்பெண் கூறினார். பொருள் என்று சொல்லப்படுகின்ற நந்தா விளக்கு நினைத்த இடத்திற்கு சென்று அதற்கு முன் உள்ள இடையூற்றை அழித்து நல்லதை நடத்திவிடும் என்பதை பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் thiruvalluvar. பொருளுக்கு அழகு உதவுதல், மனிதனுக்கு அழகு உயர்தல். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.